ஒரு இது என்ன வந்துருச்சுன்னா, சுவிசேஷம் அறிவிக்கிறதுனா பாஸ்டர் தான் சுவிசேஷம் அறிவிக்கணும், அது அவர் மேல் போடப்பட்ட ஒரு கடமை. அப்படி அல்லங்க. வேதவசனம் சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 9:16 வாசிங்க. 1 கொரிந்தியர் எழுதின புஸ்தகம் 9:16 வாசிக்கலாமே.
சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது.
சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என் மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது.
சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால்
சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ.
எனக்கு ஐயோ.
இங்கே தான் கிறிஸ்தவ வாழ்க்கையில் கிறிஸ்தவ ஆனப்பிறவும் வருகிற ஒரு சாபங்களில் ஒன்று, சுவிசேஷத்தை பிரசங்கியாட்டா ஐயோ. எனக்கு அன்பானவர்கள், நீங்கள் எத்தனை பேர் இந்த போன மாதத்தில் இந்த வருடத்தில் நான் ஒருத்தருக்காவது நான் சுவிசேஷம் அறிவிச்சேன்னு சொல்லுவங்க மட்டும் கரங்களை உயர்த்துங்க பார்ப்போம். நிறைய பேருடைய கரங்கள் உயர்த்த மாட்டு. ஐயா அம்மா, உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் இயேசுவை பற்றி சொல்லலாமே, உங்கள் கூட படிக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் இயேசுவை பற்றி சொல்லலாமே, இயேசு நல்லவர்னு சொல்லுங்க, இயேசு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுகம் தருவார்னு சொல்லுங்க. மாற்றம் உண்டாகுமா உண்டாகாதா? சிடி ஸ்டட் அப்படிங்கிற ஒரு ஊழியரை பற்றி நான் முதல் சொன்னேன் பார்த்தீங்களா. நான் சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு கிரிக்கெட் பிளேயர். அவங்க அப்பா தன்னுடைய 3 பிள்ளைங்களும் கிரிக்கெட் விளையாடுறதுனால 1860 நான் சொல்கிற அப்போ தன்னுடைய பிள்ளைங்களுக்காண்டியே கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டி வச்சார் இங்கிலாந்து தேசத்தில். ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில், கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியிலலாம் இவங்க தான் கேப்டனாக இருந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஃபேமஸானவங்க, பல ஆயிரம் கோடிக்கு சொத்து மதிப்புள்ளவங்க, பெரிய பணக்காரங்க. 1906வது வருடம் டிஎல் மூடி அப்படிங்கிற ஒரு ஊழியர் அமெரிக்கா தேசத்தில் இருந்து வந்து ஊழியத்துக்கு வந்திருந்தார். ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்த ஒரு தெய்வ மனிதர். டிஎல் மூடி அப்படிங்கிறவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, ஒரு மீட்டிங் நடத்தினார். அந்த மீட்டிங்கு இவர் தான் சிடி ஸ்டட். இந்த சிடி ஸ்டட்டை வந்து அவங்க அப்பா வந்து கூட்டு போகிறாங்க. வாலிப பிரயாயத்தில் ஒரு 25 வயசு இருக்கும், கூட்டு போகிறாங்க அந்த மீட்டிங்கில். அந்த மீட்டிங்கில் போகும் பொழுது டிஎல் மூடியினுடைய பிரசங்கத்தை கேட்டு ரட்சிக்கப்படுறார். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அப்போ தான் சொல்கிறாரு, நான் உலகத்தில் இருக்கும் பொழுது வேதாகமம் எனக்கு ஒன்றுமே இல்லாதது போல் தோன்றினது. நான் கிறிஸ்துவுக்குள்ளே வந்த உடனே வேதாகமம் தான் அந்த முழு உலகமே என்று நான் அறிந்து கொண்டேன் அப்படின்னாரு. அப்படின்ட்டு வேதத்தை படிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர் நிறைய இடங்களில் மிஷினரி பயணம் போனார். ஆனால் 1906வது வருடம் ஒரு மிஷினரி பயணம் போனார். அதுதான் ஒரு சேலஞ்சிங்கானது. நம்முடைய இந்தியாவுக்கெல்லாம் வந்திருக்கிறாரு. அவருடைய சொத்தை 3 பங்காக பிரித்தார். உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரில. 3 பங்காக பிரித்து 2 பங்கை ஊழியத்துக்கு கொடுத்தார், ஒரு பங்கை தன்னுடைய மனைவிக்கு கொடுத்தார்.
ஜார்ஜ் முல்லர் அப்படிங்கிறவர் வந்து விசுவாச அப்போஸ்தலன். அவர் வந்து அனாதை பிள்ளைங்களுக்கு ஆசிரமம் நடத்திக்கிட்டு இருந்தார். பல ஆயிரங்களை பல கோடிகளை அங்கே கொடுத்தார். இப்போ நல்லா கவனிங்க, எல்லாத்தையுமே கொடுத்துட்டு 1906வது வருடம் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தாரு. ஆதிவாசி மக்கள் உயிரோடு பணத்தை சாப்பிட்ற அந்த மனிதனுடைய சரீரத்தை சாப்பிடுகிறவங்க மத்தியில் ஊழியம் தேவை அப்படின்னு. ஆப்பிரிக்கா தேசத்தில் போனால் நம்மளை சாப்பிட்ருவாங்க, எலும்பு மட்டும்தான் மிஞ்சும். அந்த இடத்துக்கு போகணும், அந்த இடத்துக்கு ஊழியக்காரங்க இல்லை, சுவிசேஷம் சொல்றதுக்குள்ள ஆப்பிரிக்கா தேசம் இருண்ட கண்டமாக இருந்தது. உடனே இவர் என்ன செஞ்சாருன்னா, நான் ஆப்பிரிக்கா தேசத்துக்கு தான் ஊழியத்துக்கு போவேன்னு சொல்லிட்டு, நல்லா கவனிங்க, தன்னுடைய சரீரம் எலும்பும் தோலுமா தான் இருக்குது. டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காண்டி போனார். டாக்டர் சர்டிஃபிகேட்டில் ரிஜெக்ட் ஆனார். சரீரத்தில் வியாதி, நீ போனால் அங்கே தாக்கு பிடிக்க முடியாது, அங்கே வந்து போதுமான அளவுக்கு தண்ணி வசதி, நல்ல தண்ணி கிடையாது, கொசு கடி இருக்கும், இங்கே இருக்கிற மாதிரி எல்லா வசதிகள் இருக்காது. ஆனால் இவர் என்ன சொன்னார்னா, நான் மரித்தாலும் அங்கே போய் மரிக்கிறேன்னு சொல்லிட்டு வியாதியோடு போனார். வியாதியோடு போனார். எலும்பும் தோலுமா தான் அவருடைய சரீரம் இருந்தது. வியாதியோடு போனார். இவர் காட்டுக்குள்ளே போய் தங்கி இருக்கும் பொழுது ஆதிவாசி ஜனங்கள், ஆப்பிரிக்காவில் இருக்கிற எல்லாம் கருப்பு இனத்தவர், நல்லா உயர உயரமாக இருப்பாங்க, சூழ்ந்துட்டாங்க. அம்பு வச்சு பாயுதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இவரை பிடிச்சு சாப்பிடணும், சுட்டு சாப்பிடணும் தீயில. இப்போ துட்டு சாப்பிட்றதுக்கு ரெடியாக எடுத்துட்டாங்க. நல்லா கவனிங்கம்மா, நல்லா கவனிங்க. சுட்டு சாப்பிட்றதுக்கு இவரை பிடிக்கிறாங்க. பிடிச்சு பக்கத்தில் வரும் பொழுது தான் தெரியுது, இவர் ஏன் ரொம்ப எலும்பும் தோலுமா இருக்கார், இவருடைய சரீரத்தில் சதையே இல்லை. ரெண்டாவது இவருக்கு வந்து வியாதி இருக்கிறது அவங்களுக்கு தெரியுது. அவர் மெடிசன் எடுக்கிற அந்த இதெல்லாம் தெரிஞ்ச உடனே என்ன சொன்னார் தெரியுமா, இவனெல்லாம் சாப்பிட்டா ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அவர் எழுதியிருக்கிறார் அவர் டைரியில், ஊழியத்துக்கு ரிஜெக்ட் ஆனது வந்து மெடிக்கல்ல நான் ஃபிட் ஆகலை, ஆனால் இங்கே நான் ஊழியம் செய்வதற்கு ஃபிட் ஆனதே என்னுடைய மெடிக்கல் தான், நான் என்னுடைய அந்த வியாதி தான். 30 வருடம் ஊழியம் செஞ்சாருங்க. இருண்ட கண்டத்தை தலைகீழாய் மாற்றினார். அதுதான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அல்லேலூயா. உங்க மூலமா எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டு திருச்சபைக்கு வர்றாங்க சொல்ல முடியுமா? ஆண்டவரே எனக்கு ஆத்துமாக்களை தாரும், இல்லைன்னா நான் சாகிறேன்னு சொன்னார். யார் சொன்னார் தெரியுமா? John Knox. ஆண்டவரே ஆத்துமாக்களை தாரும், ஸ்காட்லாந்தை தாரும், நான் சாகிறேன். அன்னைக்கு முட்டி போட்டு அப்படி ஜெபம் பண்ணனால தான் அந்த தேசத்தினுடைய மகாராணி அம்மா சொன்னாங்க, நான் எப்பமெல்லாம் ஜான் நாக்ஸை பார்க்குறேனோ அப்பமெல்லாம் எனக்கு தீ பற்றி எரியுது.
ஜான் வெஸ்லி அப்படிங்கிறவர் அழுது அழுது ஜெபம் பண்ணாரு. அவருடைய இதை படிக்கும் பொழுது எனக்கும் ஜெபம் பண்றேன், ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை தாருன்னு அழுது அழுது ஜெபம் பண்ணிட்டு, கம்பெனிஸ் அந்த நாட்களே கம்பெனிஸ் இருந்தது. அந்த கம்பெனிக்கு முன்னாடி போய் நிற்பாராம். சாயந்தரம் 4 மணிக்கு எல்லாரும் அப்படி ஜனங்கள் போகும் பொழுது இவருடைய பார்வைப்பட்ட ஜனங்கள்லாம் கதறி அழுது நான் பாவி பாவின்னு அழுவாங்களாம். ஜான் வெஸ்லி இந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது, ஆண்டவரே இந்த மாதிரி எழுப்புது எங்களுடைய இந்திய தேசத்தில் உண்டாகாதா? நம்முடைய ஜனங்கள்லாம் போய் கங்கை நதியில் போய் நிற்கணும், நம்முடைய பார்வை வந்து நிர்வாண சாமியாரால் பார்க்கணும், அவனுக்கே வெக்கம் வந்து நம்ம வந்து ட்ரெஸ் போட்டு போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவு வரணும். அப்படிதான் நானும் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஆண்டவர் மோசேயின் மூலமாய் நதியில ஒரு பெரிய ஒரு அற்புதம் செஞ்சார். அதே போல ஒரு அற்புதம் ஆண்டவர் செய்யட்டுமே, இந்தியா மாறுமே. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்காம போயிட்டோம் அப்படின்னா அது நம்ம மேல இருக்கிற சாபமாய் மாறும். சுவிசேஷத்தை அறிவிங்க. போகக்கூடாத இடத்துல சுவிசேஷம் போகணும். சாராள் டக்கரை பற்றி நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அம்மையாரை பற்றி. அந்த அம்மையார் இங்கே ஒருக்கா கூட வரல, உங்களுக்கு தெரியுமா? சாராள் டக்கர் அம்மையார் இங்கே ஒருக்கா கூட என்ன செய்யல, வரல, ஒருக்கா கூட வரல. அந்த அம்மாவுக்கு வந்து போலியோனால பாதிக்கப்பட்ட கால்கள் வரல. அவங்களுடைய அண்ணன் தான் இங்கே ஊழியத்துக்கு வந்திருக்கும் பொழுது தான் தெரிஞ்சது திருநெல்வேலியில் எப்படி இருக்குன்னு. பெண்கள் மேலாட போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சது, ஆண்கள்லாம் கோமளத்தை தான் கட்டிக்கிட்டு இருப்பாங்கன்னு தெரிஞ்சது. இங்கே பெண்களுக்குன்னு ஒரு ஸ்கூலை கட்டணும், இயேசுவை பற்றி அறிவிக்கின்றிருந்தது. பாருங்க, அந்த அம்மாவுக்குள்ள ஒரு இது. அதனால தன்கிட்ட யாரெல்லாம் கிஃப்ட் கொண்டு வந்தாங்களோ எல்லாட்டையும் சொன்னாங்க, நீங்கள் டாலராக கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை கலெக்ட் பண்ணி இங்கே அனுப்புனாங்க. அவங்களுடைய சொத்தெல்லாம் விற்று இங்கே அனுப்புனாங்க. அதில் கட்டப்பட்டதாங்க இது. ஒரு மிஷினரியுடைய தியாகம். இன்னைக்கு நம்ம திருநெல்வேலி பட்டணமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வாழ்ந்து நம்ம தேசத்துக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்களுக்கு இந்திய தேசத்தை குறித்து ஒரு பாரம் இருக்குன்னா, இந்திய தேசத்திலே பிறந்து இந்திய தேசத்திலே வளர்ந்து இந்திய தேசத்தினுடைய சாப்பாடை சாப்பிட்டு இங்க இருக்க உப்பை நம்ம சாப்பிட்டு இங்க இருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுட்டு இங்க இருக்க தேசத்துக்காண்டி நமக்கு ஒரு பொறுப்பு இல்லைன்னா நம்மளாம் என்ன ஒரு கிறிஸ்தவர்கள்? யார் ஆண்டா என்ன, யார் அழிந்தா என்ன, எனக்கு கிடைச்சா போதுன்னு இருக்காதீங்க. உங்களை ஏன் ஆண்டவர் ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறாரு?
அநேகர் ஆசீர்வதிக்கத்தான், அநேகர் ஆசீர்வதிக்கத்தான், அநேகர் ஆசீர்வதிக்கத்தான். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாட்களில் சுவிசேஷம் சொல்லாதிருந்தால் ஐயோ சொல்லுங்க, ஒரு ஆத்மா ஒரு ஆள் கூட்டுவாங்க. அடுத்த ஒரு 4 மாசத்துக்குள்ள இந்த சபை 2 மடங்காயிரும். 2 சபை 2 ஆராதனை நடத்துவீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் போகிற திருச்சபைக்கும் என்னோட திருச்சபைக்கான அதிகமாக ஜெபம் பண்ணுறேன். ஆண்டவரே, பொண்ணோ பொருளோ பணமோ காரோ அதெல்லாம் வேண்டாம் ஆண்டவரே, எங்கள் திருச்சபையில் ரட்சிப்பின் ஊற்றுக்கண்கள் திறக்கணும். வரவங்களாம் அழணும், நான் பாவி, மனம் திரும்பணும், ஒப்பு கொடுக்கணும். நானும் இந்த திருச்சபை கண்டி ஜெபம் பண்ணுறேன் ஆண்டவரே, ரட்சிப்பின் ஊற்றுக்கண்கள் என்ன செய்யட்டும், திறக்கட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும்.